ஸ்தோத்திர பலி என்பதை அநேகருக்கு புரியாத புதிர். ஏன் ஸ்தோத்திரம் பண்ணணும் தெரியல. முதல்ல நீங்க ஸ்தோத்திர பலியினால வரக்கூடிய நன்மையை புரிந்து கொண்டால் இடைவிடாமல் துதிப்பீர்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. இங்க இருக்கிற ஒரு சகோதரியை பார்த்து கழிஞ்ச வெள்ளிக்கிழமை சொன்னேன், பிள்ளை நீ ஜெபிக்கிற, எனக்கு தெரியுது உன்னுடைய ஜெபம் யாவுடைய சமூகத்தில் கடந்து போகிறது என்று எனக்கு தெரிகிறது. ஆனால் ஒன்று செய், ஜெபிக்கிற இந்த வாயின் நாக்குக்கு அதிகாரம் வேணும் என்று சொன்னேன். இங்க இருக்கிற பிள்ளையிடத்தில் தான். ஏனென்றால் அந்த பிள்ளையுடைய ஜெபம் என்னுடைய காதுக்கு எட்டும்படி என் தேவன் எனக்கு கிரியை செய்திருக்கிறார். அந்த பிள்ளை ஜெபம் பண்ணுதா இல்லையான்னு சொல்லி நான் போய் பார்க்கல, எனக்கு அது தேவையில்லை. என் பெருமான் என்னிடத்தில் சொன்ன காரியத்திற்கு நான் உண்மையா இருக்கிறேன். அல்லேலூயா. அப்படியானால் இங்கு எத்தனை பேர் உண்மையாய் ஜெபிக்கிறீர்கள்? யாவுடைய சமூகத்தில் உன்னுடைய ஜெபம் எட்டுகிறதா? எட்டவில்லை என்று சொன்னால் ஜெபம் என்னவென்று உனக்கு இன்னும் புரியவில்லை. ஸ்தோத்திர பலி என்ன பலன் என்று உனக்கு தெரியவில்லை. பொருத்தனை செய்து பொருத்தனையை நிறைவேற்றுவது ஏன் என்று உனக்கு புரியவில்லை. அதனால் உன்னுடைய ஜெபம் இன்னும் கேட்கவில்லை. எத்தனையோ வருட காலம் எத்தனையோ ஜெப குறிப்புகளுக்கு நாம் ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் ஜெபத்திற்கு பதில் இல்லை. ஏன்? நாம் இன்னும் சரியாகவில்லை. ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். ஆபிரகாம் விசுவாசிகளின் தகப்பன். இந்த ஆபிரகாம் இடத்திலே எம்பெருமான் சொன்னார், உன்னை நான் ஆசீர்வதிக்கப் போகிறேன். எப்படி ஆசீர்வதிப்பேன்? கடற்கரை மணலை போலவும் வானத்து நட்சத்திரங்களைப் போலவும் உன்னை நான் ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னார். கடற்கரை மண மணலுக்கு ஒரு குணம் இருக்கிறது, வானத்து நட்சத்திரத்திற்கு ஒரு குணம் இருக்கிறது. இந்த குணத்தினுடைய ஊடாய் நான் உன்னை ஆசீர்வதித்து உன் சந்ததியை பெறுவேன் என்று பெருகுவேன் என்று சொன்னார். ஆனால் பெருக்கவே இல்லை. ஏன்? அவனிடத்தில் உண்மை இல்லை, அவனிடத்தில் கீழ்ப்படிதல் இல்லை. அவன் யாருக்கு கீழ்ப்படிந்தான்? Praise yeshua. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். கீழ்ப்படிய வேண்டிய அண்ட சராசரங்களை சிருஷ்டித்த யாவுக்கு கீழ்ப்படியாமல் அவன் நாசியில் சுவாசமுள்ள தன்னுடைய மனைவிக்கு கீழ்ப்படிந்தான். Praise yeshua. அவன் கீழ்ப்படிந்தபடியினால் அவனுக்கு யாவுடைய ஆசீர்வாதம் கடந்து வரவில்லை. சொல்லியும் செய்யாதிருப்பாரோ, அவர் வசனித்தும் நிறைவேறாமல் இருக்குமோ என்பது வசனம். ஆனால் அந்த வசனம் நிறைவேறவில்லை. ஏன்? அவனிடத்தில் உண்மை இல்லை. இங்கு அநேகர் யாவுடைய சமூகத்தில் வருகிறீர்கள், ஆனால் யா நம்முடைய ஜெபத்திற்கு பதில் கொடுக்கவில்லை என்று சொன்னால் அதற்கு மூல காரணம் நாம் யாவுக்கு கீழ்ப்படியவில்லை.
ஒருவேளை பிசாசு பிடித்திருப்பீர்களே ஆனால், அந்த பிசாசு உங்களை விட்டு கடந்து போக வேண்டுமானால் நீங்கள் யாவுக்கு கீழ்ப்படிந்து பாருங்கள். அல்லேலூயா. உங்களிடத்தில் உங்களுடைய மாம்ச இச்சைகள், கண்ணின் இச்சைகள், ஜீவனத்தின் பெருமைகள் உங்களை அடிமைப்படுத்திக் கொண்டிருக்கிறதா? நீங்கள் யாஷுவாவுக்கு கீழ்ப்படிந்து பாருங்கள். நாம் கீழ்ப்படிவதில்லையே. கீழ்ப்படியாமல் எப்படி நம்மை உயர்த்தி மேல்படிக்கு கொண்டு போவார்? நிச்சயமாக அது நடக்காது. ஏனென்றால் நான் ஆராதிக்கிற என் தேவனை நீங்கள் ஆராதிப்பதானால் அவர் சொல்லுகிறார், நான் பரிதானம் வாங்க மாட்டேன். அவர்கிட்ட போய் நீங்க எதை கொடுத்தும் அவரை ஏமாற்றி அவர்கிட்ட இருந்து பெற்றுக்கொள்ள முடியாது. Praise yeshua. அப்ப மூணு காரியத்தை ஒழுங்கா செய்யணும். ஒன்னாவது ஸ்தோத்திர பலி, பலி, பலி. இந்த பலியை ஒழுங்கா செலுத்தணும். அப்ப அந்த பலி என்ன என்று அறியணும். வாசிங்க யோசுவானுடைய புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் அதனுடைய இருபதாவது வசனத்தை நாம் வாசிக்கிற போது,
எக்காளங்களை ஊதுகையில் ஜனங்கள் ஆர்ப்பரித்தார்கள்.
எக்காளங்களை
எக்காள சத்தத்தை ஜனங்கள் கேட்டு மகா ஆரவாரத்தோட முழங்குகையில் அலங்கம் இடிந்து விழுந்தது. உடனே ஜனங்கள் அவரவர் தங்களுக்கு நேராக பட்டணத்தில் ஏறி பட்டணத்தை பிடித்து.
வாசிக்கப்பட்ட வேத பகுதியில எரிகோ பட்டணம் துதியினால் தகர்ந்தது என்று வாசிக்கிறோம். கடப்பாரை கொண்டு போகல, மண்வெட்டி கொண்டு போகல, பீரங்கி கொண்டு போகல, துப்பாக்கி கொண்டு போகல. அவரிடத்தில் இருந்த ஒரே ஆயுதம் துதி. எப்படி துதித்தார்கள்? அந்த எரிகோ கோட்டையை சுற்றி துதிக்க ஆரம்பித்தார்கள். துதித்த போது எரிகோ கோட்டை தகர்ந்து விழுந்தது என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். நாம் துதித்தால் நமக்கு விரோதமாக இருக்கிற அத்தனை எரிகோ கோட்டைகளும் தகர்ந்து போகும். ஏன்? எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் என்ன தெரியுமா? சிறைச்சாலையில உள்ள படுத்திருக்கிறாங்க. ரோம சக்கரவர்த்திகளால் அரெஸ்ட் செய்யப்பட்டு சிறைச்சாலையில் இருக்கிறாங்க. இப்ப சிறைச்சாலையில் இருந்துட்டு துதிக்க ஆரம்பிச்சாங்க. கொஞ்சம் பேர் சிறைச்சாலையில இருந்து துதிக்கிறாங்க, ஒன்னு ரெண்டு பேரு. மற்றுள்ளவங்க சபையில இருந்து துதிக்கிறாங்க. துதி நிமித்தமா என்ன நடந்து தெரியுமா? அப்போஸ்தலருடைய புஸ்தகம் அதனுடைய பதினாறாவது அதிகாரம் இருபத்தி அஞ்சிலிருந்து இருபத்தி ஏழு வரைக்கும் வாசிச்சோமே ஆனால்,
சிறைச்சாலைக்காரன் நித்திரை தெளிந்து சிறைச்சாலை கதவுகள் திறந்திருக்கிறதை கண்டு கட்டுண்டவர்கள் ஓடிப்போனார்கள் எண்ணி பட்டயத்தை உருவி தன்னை கொலை செய்து கொள்ள போனான்.
ம் ஆமென் ஆ ஆ
பவுல் மிகுந்த சத்தமிட்டு, நீ உனக்கு கெடுதி ஒன்றும் செய்து கொள்ளாதே, நாங்கள் எல்லாரும் இங்கேதான் இருக்கிறோம் என்றார்கள்.
ஆமென் ஆ ஆமென் ஆ.
அப்பொழுது அவன் தீபங்களை கொண்டு வர சொல்லி உள்ளே ஓடி நடுநடுங்கி பவுலுக்கும் சீலாவுக்கும் முன்பாக விழுந்து.
இப்போ வாசிக்கப்பட்ட வேத பகுதியில் என்ன நடக்குது அப்படின்னா, துதிக்க ஆரம்பிச்ச உடனே சிறைச்சாலையில் இருந்தவர்களுடைய கைகால்களில் இருந்த கட்டுண்ட சங்கிலிகள் தகர்ந்தது. அது மட்டுமல்ல, சிறைச்சாலை கதவுகள் திறந்தது. யோசிக்கிறீங்களா? நீ எந்த பெரிய சிறையில வேணாலும் இரு, ஆனா துதிச்சு பாரு, உடனே சொல்லுவ துதி வரல, ஜெபம் வரல. அது ஓம்பாடு. விடுதலை வேணுன்ற எண்ணம் வந்தா நீ துதிப்ப. அது எவ்வளவு பெரிய கட்டா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய போராட்டமாக இருந்தாலும் சரி, நீ துதிக்க துதிக்க கட்டுகள் உடையும், போராட்டங்கள் தகரும். ஆனா உனக்கு அந்த நம்பிக்கை இல்லை. என்ன பண்றது? நம்பிக்கையை உருவாக்கிப்பார், துதி வரும்.